ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சேனலில் பார்க்க போகிறோம்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி கூடு கட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி பார்க்க போகிறோம். தூக்கணாங்குருவி கூடு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அழிஞ்சிட்டு வருது. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் கட்டியிருக்கு. அதை வந்து நீ காமிக்க போகிற எப்படின்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், அப்படியே போகலாம். சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அதான் தூக்கணாங்குருவி கூடு. வாங்க வாங்கலாம். இது வந்து தூக்கணாங்குருவி வேட்டை தான். அது வந்து அழகாக வந்து நாங்கள் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு காமிக்க போகிறோம். ஏன்னா வந்து தூக்கணாங்குருவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்கு நல்லது செய்யும். அதனால வந்து அதை வந்து எப்படி காமிக்க போகுதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறோம். எந்த ஊரில் எல்லாம் அழிஞ்சிச்சு, எங்கள் ஊரில் மட்டும் இருக்குது. வாங்க உங்க காமிக்கலாம். இல்லை இல்லை, வீடியோ எடுக்க போகிறோம். வீடியோ அந்த ஆயா திட்டுறாங்க, நாங்கள் வந்து அந்த கூடு அழிக்க போகிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை பார்த்து ரசிக்க போகிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாரு அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி போகுது. நல்லாவே kuruvi தான், செமையாக இருக்குது பார்க்குதுங்களா? வேறு லெவலில் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். தூக்கணாங்குருவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் இருந்துச்சுன்னா அந்த ஊர் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அழிச்சிடுறாங்க சொல்லிட்டு தூக்கணாங்குருவி போட்டு அழகாக காட்டுக்கு பாருங்க. பாருங்களேன், கிட்ட வாடா. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அது கடிக்கிறது மொத்தம் இது பண்ணு. அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு வேறு கட்டிட்டு இருக்கு அழகாக. அது ஒரு kuruvi கட்டிட்டு இருக்கு பாருடா. ஏன்னா தண்ணி கட்டில கட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து வரமாட்டாங்க. ரொம்ப சேஃப்டியாக கட்டிட்டு இருக்கு இந்த மரத்தில். பாருங்க பாருங்க எத்தனை குண்டு இருக்குது? 1 2 3 4 நிறைய குண்டு இருக்குது. அது ஒரு kuruvi வந்து கட்டிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு kuruvi வந்து பார்த்தீங்கன்னா கூடு கட்டிட்டு இருக்கு. பாருங்க பாருங்க, தெரியுதா? செமையாக கட்டிட்டு இருக்கு பாருங்க. வேறு லெவலில் இருக்கா அந்த kuruvi. இது மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப இடத்துல வந்து தூக்கணாங்குருவி எல்லாம் அழிஞ்சு போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த இடத்துல மட்டும் தான் இருக்குது. பாருங்களேன், அழகாக வந்து கட்டுதுங்க.
மீன் அடிக்க போகிறாங்க.
ஏ மச்சான் கம்முனு இரு, கம்முனு மச்சான், இது பண்ணாது. அதில் பார்த்த உடனே பயப்படுதுங்க அந்த kuruvi எல்லாம் கட்டுறதுக்கு. பக்கத்தில் இந்த வயலில் இருந்தாங்க அந்த எல்லாமே வந்து நார் எடுத்து கட்டு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தீனி இருக்குது, இங்கேயே எடுத்துருக்கோம். மீன் வந்து அடிக்கிறது பாருங்களேன், உள்ளே நிறைய இருக்குது பாருங்கள். அங்கே வந்து அந்த வயலில் வந்து அந்த நார் நாராக வந்து அதை இழுத்துட்டு வந்து அதை கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக கட்டிகிட்டு இருக்கு இப்போ தான். அது உள்ளே வந்து முட்டை போடும். வேறு லெவலில் இருக்கும் பார்க்கறதுக்கே.
அது வச்சுக்கிது பத்துரு.
ஆ எதா
அது வாயில் வச்சுக்கிது, அந்த மேலே ஜூம் பண்ணு.
எதா அது அப்புறம் ஒரு kuruvi வந்து பார்த்தீங்கன்னா நார் வச்சிருக்கு பாருங்கள் வாயில்.
அது வச்சுக்கிது வாயில் வச்சுக்கிது.
இந்த kuruvi தான் பாருங்கள். அந்த தென்னை மரத்து நார் எல்லாத்தையும் வந்து கட்டு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கேமராவில்.
இரு வரு, இரு வந்து இரு.
இது ஒரு ஒரு தத்தாங்க தத்தாங்க அது வரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே வந்து அழகாக தென்னை மரத்து கட்டு அந்த வயல்லேருந்து வெட்டிட்டு இருக்குங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு ஒரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த நார் வந்து எடுத்து இந்த வாயில் வச்சுருக்கு பாருங்க அதுங்க. பார்த்தீங்களா, இதுதான் அந்த நார். இதை எடுத்து வந்து கட்டுங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வேறு லெவலில் வந்து கட்டிகிட்டு இருக்குங்க. நாங்கள் இருக்கிறதுனால அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுங்க. வேறு லெவலில் இருக்குங்க கட்டுறது. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூக்குனாங்குடி கூடு இருந்தால் அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அந்த தூக்குனாங்குடி வந்து ஊரில் கட்டினா அந்த ஊர் வந்து செழிப்பாக இருக்கும். அந்த ஊரில் வந்து தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக மடுவு, பக்கத்தில் பயிர். இது வந்து பார்த்தீங்கன்னா தீனி எடுத்துங்க, அதுங்க அது குட்டி வளர்த்துக்கும். இது வந்து பயிர் வளர்த்து கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா?
அழகாக அங்கே பாருங்கள், ஒரு kuruvi வந்து உட்காந்துட்டு பாருங்களேன், எப்படி கட்டுது பாருங்கள், செமையாக கட்டுதுங்களா? வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த kuruvi எல்லாமே. இப்போ நாங்கள் இருக்கிறதால கொஞ்சம் அவங்க எல்லாம் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிற சீசனுங்க, முட்டை வைக்கிற சீசனு. அதனால் அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவசர அவசரமாக கட்டுங்க, மழைக்கு முன்னாடி கட்டிடுங்க. இப்போ வந்து முன்னாடியே மழை பெஞ்சதுனால அதுங்க என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சிட்டு இருங்க. சீக்கிரமாக கட்டிச்சிங்கன்னா அது வந்து இந்த இடத்துல வந்து யாருமே அதுங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ சேஃபாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் வந்து அந்த சைடு போகிறதுக்கு எங்களுக்கு வழி கிடைக்கல. எல்லாம் வந்து நான் அந்த சைடு போய் எடுப்பேன் வீடியோவை, எல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
படம்லாம்
புரியா? இந்த இப்போ எடுத்துகிட்டு வா, அப்படியே வீடியோ ஆன் பண்ணிகிட்டே போ.
கட் பண்ணிட்டியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் போய் எடுக்க போகிறேன் அந்த சைடு. மச்சான் அந்த சைடு இருந்து கவர் பண்ணுறேன். டிவி போட்டு போகிறேன். பாருங்க மீன் வேறு அடிக்குது. சரிதா மச்சான்?
ஆ
ஓகேவா? மொத்தம் எத்தனை கொண்டு இருக்கு எண்ணி சொல்லு அப்படியே.
1
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 கொண்டு இருக்கா?
சரி 12 13 14 16 இருக்குது.
வீடியோ எடுறா,
எத்தனாங்கிறேன்?
நீ கீழே வச்சு எப்படி எடுக்குதுன்றா?
எத்தனை தூக்குறான்?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்களா கூண்டு. இப்போ வந்து நாங்கள் kuruvi எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிச்சுங்க நாங்கள் வரவே. இப்போ அதனால் நாங்கள் போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணி தான். அதுக்கு இயற்கை அழகை வந்து ரசிக்கிறதுக்காக அந்த கட்டி thookkanaamkuruvi இது வந்து எங்கள் ஊர் மடுவுங்க. இந்த மடுவுலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் அந்த thookkanaamkuruvi இருக்குது பாருங்களேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரத்தில் இருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே kuruvi தான் கூடு கட்டிகிட்டு இருக்குங்க. வேறு வந்து நம்ம கிட்ட போனால் ஓடிடுதுங்க அந்த குருவியும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி கீழே மேலே கூடுங்க, வேறு லெவலில் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையாக இருக்குது எங்கள் ஊர். பாருங்கள், இதான் உங்கள் எங்கள் ஊர் பாருங்களேன், செமையாக இருக்கா? ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே தண்ணி அப்படியே ஃபுல்லாக இதுதான். அப்படியே வந்து இது தாங்க ஃபுல்லாக இருக்கா, அப்படியே ஃபுல்லாக இது தாங்க. ஃபுல்லாகவே வந்து kuruvi தாங்க கூடு கட்டிகிட்டு இருக்கு. வேறு லெவலில் இருந்து இருக்குதுங்க இந்த இடமே. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மழை வேறு வருதுங்க. அந்த கூடுக்குள்ளே அந்த குருவிங்க எல்லாமே அழகாக இருந்துகிட்டே பாருங்களேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது தெரியுதான்னு பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ kuruvi பாருங்கள். மழை வேறு வந்துச்சு, எவ்வளோ அழகாக அது சவுண்ட் கொடுக்குது பாருங்களேன். பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருக்குங்க. பக்கத்தில் கிட்ட போய் எடுக்க முடியல, கிட்ட போனால் ஓடிடுதுங்க அது எல்லாமே. இப்போ எல்லாம் கட்டிகிட்டு இருக்குங்க, செம்மையாக கட்டுதுங்க பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கா? அந்த thookkanaamkuruvi பார்த்தா மஞ்சள் அது மாதிரி கலந்த மாதிரி இருக்கும். நான் தம்ப்நெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த தூக்கணாங்குருவியை. வேறு லெவலில் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. இந்த இடம் ரொம்ப சரி எல்லாமே இருக்குங்க. அப்படியே எடுத்துகிட்டு வா, நான் எடுத்துகிட்டு வா, பேசிட்டு இருக்கேன். வாடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து thookkanaamkuruvi வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா thookkanaamkuruvi வந்து உங்களுக்கு காமிச்சேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. இது மாதிரி வந்து உங்கள் ஊரில் thookkanaamkuruvi கட்டினா அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா இது பண்ணிட்டு போகிறாங்க.
நம்ம நாய் நாய் வேட்டைக்கு வந்து
ஓகேவா?
நம்ம நாய் வேட்டைக்கு வந்து
எங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டாமி வந்திருக்கு கூட பாருங்கள் வேட்டைக்கு.
நாய்.
ஆனால் வந்து நம்ம வரவையில் வேட்டைக்கு வரவையில் தான் அந்த கூண்டை பார்த்தோம். அதனால் நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து விவசாயம், வேட்டை, அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கேன். மறக்காம Thiru Tamizhan லைக் பண்ணி.